ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிருங்க. ஓ, நீ வெப்ப வைக்க போறியோ? மாமா லைட்டா பிடிச்சா உள்ள மண்ணுக்கு பூந்துரும் உனக்கு புக்குன்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னன்னா,
அட்ரஸ் ஒன்று பார்த்துக்க.
இங்க என்ன சொன்னாலும் இவங்க கொஞ்சம் அந்த ஆர்வ கோளாறு தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க மாமா வந்து ஒரு வேலையா வெளியூர் போயிட்டு வந்திருந்தாங்களா. வரும்போது நேற்று பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுலயே விளைஞ்ச நிறைய காய்கறிகள், அப்புறம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து இந்த பாக்ஸ்ல வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க.
எந்த மாமா?
நான் காலையிலேயே கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பாக்கெட் எடுத்து மேய்ஞ்சிட்டு படுத்துட்டேன். மத்தியானம் அந்த காயை வச்சு குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நிறைய பிஸ்கட் ஐட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இதெல்லாம் ஓப்பன் பண்ணி என்ன பிஸ்கட்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஆ ஆ அதுக்கு தான் வந்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பி உட்காந்துருக்கோம். இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தால் தான் இதை சாப்பிடணும்னு காலையிலேருந்து காலையில் அடக்கி போட்டு வச்சிருக்காங்க. ஓப்பன் பண்ணிடுவோமா? பண்ணுங்க, மெதுவாக ஓப்பன் பண்ணுங்க.
இவி சிரிச்ச மணிக்கு இருக்கான் பாரு.
எங்கிட்டு ஓப்பன் பண்ணலாம்?
எங்கிட்டு வேணாலும் ஓப்பன் பண்ணலாம்.
நீ இல்லடா.
எங்கதான்
கத்திய வச்சு வெட்டுங்க.
பின்னாடி
ம் அவ்வளோதான். ஆ இல்லைங்கடா. இல்லைங்களா? ஆ முடிஞ்சிச்சு.
ஏய் கப்பு. ஏய்
ஏய் இதான் அந்த கப்பா கிஞ்சி, மக்காத கப்பு.
இதாம்மா
நல்லா இருக்கே.
ஏய் மிச்சர்.
ஏய் கருவாடை அதுல போட்டு சூப்பரா கொடுக்கலாமே கிஞ்சி.
கப்பா.
எனக்கு பிடிச்ச பிஸ்கட் எங்க எங்க?
சுமி அந்த பக்க காமி, நம்ம வருங்காலத்துல கருவாடா இதெல்லாம் கொடுக்க போறோம்.
அது கூட
மூடி.
இதான் நம்ம வருங்காலத்துல கருவாடு கொடுக்க போறது.
கொடுக்க போறீங்களா? வருங்காலத்துல கருவாடு வைக்க போறீங்களா? ஏனுங்க அந்த பாக்ஸ் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பேப்பர்ல
ஏய் மிச்சர் எனக்கு
ஏ வைங்க,
சூப்பரா அழகா பாக்ஸ் போட்டுருக்கு நிறைய.
அட இருங்கடா.
எனக்கு இந்த பிஸ்கட் வேணும். ஓபன் பண்ணுங்க.
யாருடா? அதான் நான் இங்க ஒரு சின்ன பிள்ளைய காணோம் தேடினேன், வந்துட்டான்டா.
சரி உள்ள வச்சுட்டு வாசி என்னென்ன இருக்குன்னு பாப்போம்.
என்னடா வைங்கடா, என்னடன்றத பாப்போம்.
ஆமா வாங்கிமா.
நிறைய கப்பு இருந்துச்சு.
இதாருங்க சியான்ற
நமக்கு தேவை டீக்கு பிஸ்கட்ரா.
கப்பெல்லாம் குட்டி குட்டி அழகா இருக்கான்.
இது சோறு
அம்மா அப்பா அப்பா இது ஒண்ணு மட்டும் தான் மூடியோட இருக்கு.
இது இது சோறு கீரி போட போறீங்களா?
ம் வா வா.
கப்பு கப்பாக இருக்குது. பாயசம் கொடுங்க.
இதான் ஒன்று இருக்கு.
குட்டையிலேயே பெரிய பாக்கெட், ஃபேமிலி பாக்கெட்.
குட்டையா
ஆமா, குட்டையில.
ஆமா குட்டை சாக்லேட்டு.
உள்ள பாக்கெட் பாக்கெட்டா இருக்குமா?
ஆமா தனித்தனியா அந்த இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அப்பா இங்க பாரு,
ஒரு ஒயிட் கலர் கவர்ல போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா
எதுவுமே இல்லாத மிக்சர்.
என்ன மிச்சர் வந்து அஞ்சு கிலோ அரிசி சாக்குல வந்த மாதிரி வந்திருக்கு.
நான் அது வேற நூடுல்ஸ் வேற.
இன்னொன்னு வந்து இருந்துச்சு அஞ்சு கிலோ பாஸ்மதி ரைஸ். ஒன்னாமா அஞ்சு கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து
இன்னொரு பிஸ்கட். எப்ப நான் பிக்க போறேன். எத்தாய் தா.
இது என்ன என்னோட ஃபேவரட் பிஸ்கட்,
ஏய் எனக்கு ஏதாவது கொடுங்கடா.
ஏ யாராச்சும் யாராச்சும் ஒரு ஆள் பிச்சு டேஸ்ட் பார்க்க.
தேங்காய் பிஸ்கட்.
ஏ தோண்டா கொண்டா, அது எனக்கு பிடிக்கும்.
அதுக்கப்புறம்
ரொம்ப பிடிக்கும் தேங்காய்
அதுதான்.
என்ன பிஸ்கட்?
பிஸ்கட். எனக்கு
ம்
நானே அடிச்சு
ஒன்று வந்துடும். தேங்காய்
thank you.
Open. அதுக்கப்புறம் இது வந்து என்னோட school time favourite hide and seek.
எனக்கு சித்தப்பா சின்ன குழந்தை சாப்பிடுங்க.
சின்ன குழந்தை கூட தான் சாப்பிடணுமாக்கு.
எனக்கு இது பிடிக்கும்.
ஆ
அடுத்து ஜிம்ஜாம்.
ஆ
எனக்கு
நீங்க ஒண்ணு சாப்பிட்டுக்கோங்க.
அந்த ஜிஞ்சான் தான் தின்னுட்டு போவாங்க.
சரி, சாப்பிட்டீங்களா?
உடச்சு தின்னு டேஸ்ட் சொல்லுங்க.
இது நீங்க பிக்க போறீங்களா? ஏதாவது ஒண்ணா பிப்போம்.
ஆ என்னோட இவ்வளவு
ம்
ஏன்டா ஏமாறி இப்போ உன் விட்ட பிச்சு எல்லாரும் எடுத்துருவாங்க, அவங்க கூட சேஃப்டி ஆயிரும்.
எல்லாருக்கும் தான். என்ன நைஸ் தூக்குறீங்களா?
ஆ ஒண்ணு எடுங்க, ஒண்ணு எடுங்க, ஒண்ணு எடுங்க.
இப்போ உனக்காண்டி நான் பேசினா போ.
சித்தி அந்த ஆள் பிஸ்கட் வச்சிருக்கேன். நீ ரெண்டாவது தான் ஒண்ணு தான். நான் தான் போய் எடுத்தேன். அங்க இரு பாரு.
அந்த காலத்துலயே இருக்கணும்டா.
இந்த
எப்படி இருக்கு?
ஏய்
இன்னும் தின்னவே இங்க இருந்தாரு பாரு.
இந்த பிஸ்கட் ஒண்ணுதாடா.
இங்க இருந்தாரு.
ஏய் ஏன் விட்டு ஆட்டே பிரிக்கணும் ரெண்டு ரெண்டு
அம்மா ஜிம்ஜாம் எடுத்தாங்க.
ம்
ஜிம்ஜாம் ஜிம்ஜாம்.
இந்த இருக்கு.
ஆ சூப்பர்.
எனக்கு என்ன ரொட்டினே பிஸ்கெட்டு சீனி கட்டி வச்சிருக்கீங்க.
சித்தியா
தேங்காய் பிஸ்கட் அது.
அது எனக்கே
அப்பா கொண்டு தாங்கடா, அப்பா கொண்டு தாங்கடா.
குழம்பு வைக்கலாமா?
இந்தா.
எது அது மிச்சராக்கு நல்லா பத்தி மிச்சரா வேற எதுமா?
ஆமா சரி
மிச்சர் தானே?
மிச்சரா நூடுல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கிண்டுறதா?
நோ, மிச்சர் தான்.
மிச்சர் இல்லைண்ணே,
மிச்சர்
ஏ ஆமா சேமியா
சரி.
ஆமாம், நூடுல்ஸ் கொண்டு வந்து
கொண்டாங்கடா.
மிச்சர் அந்த பாஸ்தா பாத்திரில இருக்கு.
ம் மிச்சர் தான்.
ஓப்பன் பண்ணிடுங்க.
எங்க
பிக்கிறத கூட பார்க்க முடியல.
நம்மளுக்கு தனியா பெரியமா இருக்கும்.
மண்டே கொட்டிக்க வச்சா பிக்க முடியல. ஏன்
தனியாக தப்போம் புழுத்தாலும்.
பிக்கிறது
இந்த இதை நம்ம மூடி கூட வச்சுக்கலாம். மேல கொண்டு நிற்கும்.
மிக்சர் தான்.
மிச்சரா?
மிக்சர் மிக்சர்.
மிச்சர் தான் மாமா.
அட சண்டலக்கண்ணு.
முறுக்கு உள்ள ஒரு கேபிள்.
சைனா நாவலு
ஏய் ரெண்டு இருக்கு. நான் மஞ்சள் கடைஞ்சிட்டு இருக்கேன்.
இந்தா ஜாம் ஜாம்
இப்போ என்னத்தையும் ஒரே நாள்ல தின்ற மாதிரி அப்படி அள்ளி அள்ளி வைப்பாங்க. மாடி அடே அடே சுமி எடுத்து வை பத்திரமா.
எனக்கு குடுங்கடா.
மிச்சரெல்லாம் டப்பால தட்டிடணும், அப்படியே போடக்கூடாது.
எனக்கு
ஆமா, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டேய் போனா ஏன் விட்ட கொண்டு போறேன்டா. எனக்கு நாலு பிஸ்கட்ரா. டேய் டேய் டேய்
நான் எடுத்து கொடுத்தேன்.
லக்கி சாப்பிட்டா தான்
எதுனா மிச்சரா?
நான் மட்டும் நான் எனக்கு நான்
ஆமாம்.
ஆமா,
இது வித்தியாசமா இருக்கு.
தின்னு பாரு.
ஏன் தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெயில் இது பொரிச்சிருக்கேன்.
அப்ப எந்த பிரச்சனையும் இல்லாது.
வாழைக்காய் சிப்ஸு சாப்பிடும் போது அப்படி தேங்காய் வாசனை ஆப்பிள காலையில
தண்ணி
தேங்காய் எண்ணெய் தான் பிரிப்பாங்க. என்னதான்
இங்கோ
பிரிச்சு அப்படியே உள்ள போட்டாங்க.
அப்பாவுக்கு கொடுத்து அப்பா
நீ பிடிச்சதா?
லாகுக்கா
ஒன்று தூக்கிட்டான். திருட்டு காணாங்க.
சும்மா
ஏந்தா
தனியாக தர சித்தப்பாக்கு பார்த்துட்டு வா. நிறைய பார்த்துட்டு வா.
மிச்சம் கொஞ்சம் தண்ணி ஊத்தி குடிச்சேன்.
சாப்பிட்டு.
சரி, பார்த்துட்டு வா.
மிச்சம்
ஏய்
ரெண்டு தான் போதும். ஆ
நிறைய தண்ணி வர்றேன்.
இதா பிஸ்கட்ல சீனே போட்டிருக்காங்க.
தேங்காய் பிஸ்கட் இது உண்மையாவே இதோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
சூப்பர்
அங்கே இருக்கு போ.
இது சின்ன பாக்கெட்டாக மூணு ரூபாய்க்கு முன்னே விற்பாங்க.
பார்லேஜ் மாதிரி.
இப்போ அது அஞ்சு ரூபா மாறிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அஞ்சு ரூபா
ம் சூப்பராக இருக்கும் தேங்காய் பிஸ்கட்டு.
இருக்கிற.
இவன் குழந்தையா இருக்கும்போது ட்ராவலிங் போனோம்னா போனோன்னா இந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பேன் அவனுக்கு. ஆனால் கம்முன்னு வருவான். ம் பிஸ்கட்டெல்லாம் சூப்பர். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது பிஸ்கட் திங்கிற குடும்பம்லாம் கிடையாது. சும்மா அலப்பிட்டு கிடக்குதுங்க.
இப்ப எது வேணாலும் தின்னு, கடை இல்லை.
காஞ்சி எடு.
காட்டுக்குள்ள கொண்டு போட்டாங்க. என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
மிச்சம் தாங்க.
குட்டையை மட்டும் தான் ஓப்பன் பண்ணல யாரும்.
இதுவா? இது இதுவும் இதுவும் ஒண்ணுதான். ஆமா.
இந்தா
எல்லாம் வேற மாதிரி தான் இருக்கும்.
இந்தா சியான்சி இந்தா.
இதோட டேஸ்ட் குட்டையோட டேஸ்ட் வேறையா தான் இருக்கும் பாப்பா. அக்கா குடிச்சு தருவா, அக்கா குடிச்சு தருவா.
தண்ணி
டீ போட்டா மிக்சர் போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
கூடு. இதுக்குள்ள என்னது? இது இது
ஏன் நல்லா இருக்கா? ம் இந்த பிஸ்கட்லாம் எத்தனை நாள் காலி ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்தா இந்தா ஒருத்தன் வந்துட்டான் பின்னாடி. கபா சவுண்டு கேட்டோன்னே ஓடோடி துள்ளி போயிட்டு வருவாப்புல. எங்க வீட்டுக்கு அவனுக்கு ஒன்று தரேன்.